இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒரு முறை சொற்பொழிவாளர் ஒருவர் சொற்பொழிவு ஆற்றுவதிலே மிகவும் சிறந்தவராக இருந்தார். அவர் ஒரு சொற்பொழிவாற்றுவதற்காக அழைக்கப்பட்டிருந்த பொழுது, தனக்கு எல்லாம் தெரியும், தன்னை விட சிறந்த சொற்பொழிவாளர் எவரும் இல்லை என்ற எண்ணத்தோடு கர்வத்தோடு அந்த மேடையிலே ஏறினார். அங்கே இருந்த நிகழ்ச்சி தொகுப்பாளரும் அவரை பார்த்து அவரை பற்றி சொல்லுகின்ற பொழுது, இவர் மிகவும் சிறந்த சொற்பொழிவாளர், இவரை தவிர வேறு யாராலும் இவ்வாறு சொற்பொழிவாற்ற முடியாது என்று அவரை பற்றி சொல்லி அறிமுகப்படுத்துகின்றார். அவர் மேடையில் ஏறி சொற்பொழிவாற்ற தொடங்கிய பொழுது அங்கே இருந்த முதல் வரிசையில் இருந்த குழந்தை அழ ஆரம்பிக்கின்றது. அது அவருக்கு தொந்தரவாக இருக்கின்றது. அடுத்து இன்னும் சில நொடிகளிலே அவர் பேசிக்கொண்டிருந்த ஒலிபெருக்கியானது மைக் சரியாக வேலை செய்யவில்லை. இவ்வாறு இடையூறுகளுக்கிடையே அவர் சொற்பொழிவாற்றியதால் அவரால் சரியாக சொற்பொழிவாற்ற முடியவில்லை. அவர் சொற்பொழிவாற்றிவிட்டு இறங்கி வருகின்ற பொழுது அவருக்கே அது தெரிந்து தன்னால் சரியாக பேச முடியவில்லை என்று வெட்கத்தோடு கீழே இறங்கி வருகின்றார். அதை பார்த்து அங்கே இருந்த ஒரு பெண்மணி, ஐயா, நீங்கள் மேடை ஏறி சென்ற பொழுது, மேடை இறங்கி வருகின்ற பொழுது எவ்வாறு இறங்கி வந்தீர்களோ அந்த மனநிலையோடு ஏறி சென்றிருந்தால், நீங்கள் எவ்வாறு மேடை ஏறி சென்றீர்களோ அந்த மதிப்போடும் மரியாதையோடும் கீழே இறங்கி வந்திருக்க முடியும் என்று அவருக்கு சொல்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகம், நாம் தாழ்ச்சியோடு இருக்க வேண்டும், ஆணவத்தை கைவிட வேண்டும். தாழ்ச்சியோடு நாம் ஜெபிக்கின்ற பொழுது நமது ஜெபங்கள், நமது இறைவேண்டல் முகில்களை கூட ஊடுருவி சென்று ஆண்டவரை அடையும். நாம் வேண்டுவதை பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் நாம் தாழ்ச்சியான மனநிலையோடு வேண்ட வேண்டும், இறைவேண்டல் செய்ய வேண்டும். மற்றவர்களை நாம் ஒப்பிடக்கூடாது, தீர்ப்பிடக்கூடாது. நாம் நம்மையே ஒப்பிட்டு பார்த்து நாம் பாவிகள் என்ற அந்த தாழ்ச்சியான மனநிலையோடு நாம் இறைவேண்டல் செய்ய வேண்டும் என்று நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. இன்றைய முதல் வாசகத்திலே கைவிடப்பட்டவர்கள் ஆண்டவருக்கு உரிய ஜெபத்தை செய்கின்ற பொழுது அது முகில்களை எட்டுகின்றது. அவ்வாறு கைவிடப்பட்டவர்கள் தாழ்ச்சியான மனநிலையோடு ஜெபம் செய்கின்ற பொழுது அந்த ஜெபங்கள் முகில்களையும் ஊடுருவி சென்று ஆண்டவரை சேரும். அப்பொழுது அவர்கள் ஆறுதல் பெறுவார்கள் என்று நமக்கு அறிவுறுத்துகின்றது. இன்றைய திருப்பாடலிலே ஏழையான மக்களின் வேண்டல்களை இறைவன் எப்பொழுதும் கேட்கின்றார், அவர்களை கைவிட மாட்டார் என்று திருப்பாடல் ஆசிரியர் கூறுகின்றார். இன்றைய இரண்டாம் வாசகத்திலே தூய பவுலடியார் எப்பொழுது நாம் தாழ்ச்சியான மனநிலையோடு இருக்கின்றோமோ, நேர்மையான வாழ்வு வாழ்கின்றோமோ, அப்பொழுது வெற்றி வாகையானது பரிசாக தரப்படும் என்று தூய பவுலடியார் கூறுகின்றார். தூய பவுலடியார் அவர் வாழ்ந்த நாட்களிலே அவர் செய்த பணிகளிலெல்லாம் வெற்றி வாகை கொண்டார் என்றால் அவர் தாழ்ச்சியான மனநிலையோடு நேர்மையாளராக இருந்து பணி செய்ததற்கான வெற்றி வாகையை பரிசாக ஆண்டவர் அளிக்கின்றார். எனவே நாமும் நம்முடைய ஓட்டத்திலே, நாம் நம்முடைய வாழ்க்கையிலே நேர்மையாளர்களாக இருக்க வேண்டும் என்று நமக்கு அறிவுறுத்துகின்றார். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கின்ற பொழுது இந்த உவமை மற்ற உவமைகளை விட மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த உவமையாக இருக்கின்றது. ஏனென்றால் மற்ற உவமைகளை சொல்லுகின்ற பொழுது அந்த உவமைகளுக்கு முன்னுரையோ முடிவுரையோ ஆண்டவர் சில நேரத்திலே சொல்லாமல் உவமையை சொல்லுவார். ஆனால் இந்த உவமையை சொல்லுகின்ற பொழுது இந்த உவமை யாருக்காக சொல்லப்படுகின்றது மற்றும் உவமை முடிந்த பிற்பாடு அதற்கு ஒரு முடிவுரையும் வழங்குகின்றார். இந்த உவமையானது தாங்கள் நேர்மையானவர்கள் என்று எண்ணிக்கொண்ட அந்த சிலருக்காக ஆண்டவர் சொல்லுகின்றார். இந்த உவமையின் முடிவிலே இந்த வரி தண்டுபவரே இறைவனுக்கு ஏற்புடையவராக வீடு சென்றார் என்ற அந்த முடிவுரையும் வழங்குகின்றார். அன்பார்ந்தவர்களே, புனித குழந்தை தெரேசம்மாள் அவர் மறைவல்லுனராகவும் திரு அவையால் நமக்கு தரப்பட்டிருக்கின்றார். ஆனால் அவர் எங்கும் சென்று மறைபரப்பு பணியோ அல்லது நற்செய்தி அறிவித்தலையோ எங்கும் செய்யவில்லை. நான்கு சுவற்றுக்குள் இருந்தபடியே அவர் எவ்வாறு மறைவல்லுனராக ஆனார் என்று பார்க்கின்ற பொழுது, அவர் துறவு மடத்திலே சேர்ந்த பொழுது அங்கே ஒவ்வொருவரும் ஒரு ஒரு திறமையை கொண்டிருந்தார்கள். ஜெபத்திலும் சிறந்தவர்களாக இருந்தார்கள். மிகவும் படித்து கற்று தேர்ந்தவர்களாக இருந்தார்கள். அவர்களை எல்லாம் பார்த்து இவரால் அவ்வாறு இருக்க முடியவில்லை என்பதை முதலில் உணர்ந்து கொள்கின்றார். அவர்கள் இருக்கின்ற அந்த நிலையையும் ஏற்றுக்கொள்கின்றார். அவர்கள் திறமையானவர்களாக இருக்கின்றார்கள், நன்றாக ஜெபம் செய்கின்றார்கள் மற்றும் அந்த துறவு மடத்திலே இருக்கின்ற மற்றவர்களோடு இணைந்து பழகுகின்றார்கள், நல்ல வாழ்வு வாழ்கின்றார்கள் என்பதை முதலில் ஏற்றுக்கொள்கின்றார். அடுத்ததாக தன்னிடம் சில திறமைகள் இருந்தாலும் அவர் நன்றாக நாடகம் நடிக்கக்கூடியவர், கதை எழுதுபவர், இன்னும் கவிதைகள், கட்டுரைகள் எழுதுபவர். இந்த திறமைகள் எல்லாம் அவரிடம் இருந்தாலும் அவற்றையெல்லாம் அவர் வெளியிலே காட்டாமல் அல்லது அதை குறித்து பெருமை பாராட்டாமல் அவர், நான் ஒரு பாவி, என்னால் அவர்களைப் போல இருக்க முடியாது, நான் இந்த எளிய மனத்தோடு ஒரு பாவியாகத்தான் இருக்க முடியும் என்று அவர் தன்னை ஆண்டவரிடத்திலே முழுமையாக அர்ப்பணிக்கின்றார். தனது அந்த நொறுங்கிய உள்ளத்தோடு, நான் ஒரு பாவி என்கின்ற அந்த தாழ்ந்த நிலையோடு, தனது தாழ்ச்சியோடு அவர் அதை இறைவனிடம் ஒப்புக் கொடுக்கின்றார். அதே நேரத்திலே அவர் செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் அன்போடு அதை செய்கின்றார். அவர் செய்கின்ற சிறு சிறு செயலும் கூட அன்பு கலந்ததாக மட்டுமே செய்ய முடியும். அன்போடு எதையும் செய்கின்ற பொழுது ஆண்டவர் அதை ஏற்றுக்கொள்வார். எனவே அவரால் பெரிய காரியங்கள் செய்ய இயலவில்லை என்றாலும் சிறிய காரியங்களை அன்போடு செய்கின்ற பொழுது ஆண்டவர் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று மன்றாடுகின்றார். அன்பார்ந்தவர்களே, அதற்காகத்தான் அவர் கற்பித்த அந்த வழியானது சிறிய வழியின் வழியாக ஆண்டவரை எவ்வாறு புகழ முடியும், சிறிய வழிகளிலே ஆண்டவரிடம் எவ்வாறு நாம் சென்று சேர முடியும், நம்முடைய ஜெபங்கள் எவ்வாறு இருக்க வேண்டும், நாம் புனிதர்களாக ஆவதற்கு பெரிய பெரிய காரியங்கள் செய்ய தேவையில்லை, மிகுந்த அறிவாளியாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. சிறிய காரியங்களை கூட மிகுந்த அன்போடு செய்து அதை இறைவனுக்கு ஒப்பு கொடுக்கின்ற பொழுது நாம் நிச்சயமாக புனிதர்களாக ஆக முடியும் என்று அந்த சிறந்த வழியை இந்த அகில உலகிற்கும் கற்பித்தார். எனவேதான் அவர் மறை வல்லுநராக திரு அவையால் அங்கீகரிக்கப்பட்டார். அன்பார்ந்தவர்களே, இந்த ஆண்டு அவர் வாழ்ந்து இறந்து புனிதராகிய நூற்றாண்டு விழாவை கொண்டாடுகின்ற இந்த நேரத்திலே அவர் வாழ்ந்த வாழ்வை போல நாமும் தாழ்ச்சி உள்ளவர்களாக நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலையும் அன்போடு செய்கின்ற பொழுது, சிறிய காரியங்களையும் அன்போடு செய்கின்ற பொழுது நாம் அவரை போல ஆண்டவருக்கு ஏற்புடையவராக வாழ முடியும். சிறிய செயல்கள் வழியாக, சிறிய வழிகள் வழியாக நாம் ஆண்டவரை எட்ட முடியும், ஆண்டவரை அடைய முடியும் என்று நாம் அவரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைய கால சூழலிலே கடவுள் இல்லை என்று சொல்பவர்களை விட கடவுள் நமக்கு தேவையில்லை என்கின்ற மனப்பாங்கோடு இருக்கின்ற பலரைத்தான் நாம் பார்க்கின்றோம். ஆங்கிலத்திலே சொல்லுகின்ற பொழுது, "The world is losing the sense of sin" என்று சொல்லுவார்கள். பாவம் என்கின்ற மனநிலையை நாம் விட்டு அகன்று, நாம் நேர்மையாளர்கள், எனக்கு கடவுள் தேவையில்லை என்கின்ற அந்த மனப்பான்மையோடு தான் பலரும் இருக்கின்றார்கள். கடவுள் இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன, நான் நல்ல வாழ்க்கை வாழ்கின்றேன், நான் ஆண்டவரால் தேர்ந்து கொள்ளப்பட்டு விட்டேன், எதை செய்தாலும் நான் ஆண்டவரை அடைவேன் என்று கடவுள் நமக்கு தருகின்ற அந்த மன்னிப்பு நமக்கு தேவையில்லை என்கின்ற மனப்பாங்கோடு நாம் வாழ்வதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் நாம் எப்பொழுது பாவிகள் என்று நம்மை ஏற்றுக்கொள்கின்றோமோ, எப்பொழுது நமக்கு கடவுளுடைய இரக்கமும் அருளும் தேவைப்படுகின்றது என்று உணர்கின்றோமோ, அப்பொழுதுதான் நாம் ஆண்டவரால் மீட்கப்படுவோம். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே அந்த பரிசேயர் அவர் செய்கின்ற ஜெபமானது தான் எப்படிப்பட்டவர், என்னென்ன காரியங்கள் செய்கின்றோம் என்பதை முன்னிறுத்துவதாக அமைகின்றது. அது மற்றவர்களை ஒப்பிட்டு பார்த்து இந்த வரி தண்டுபவரை போலவும் அல்லது விபச்சாரம் செய்கின்றவர்களைப் போலவும் அல்லது பாவிகளைப் போலவும் நான் இல்லாததற்கு ஆண்டவரே உமக்கு நன்றி சொல்லுகின்றேன் என்றும், மேலும் அவர் செய்கின்ற அந்த தவ முயற்சிகளை குறித்தும் பெருமை பாராட்டுகின்ற விதமாக இருக்கின்றது. அகந்தை இருக்கின்ற பொழுது நிச்சயமாக நாம் கடவுளின் அருளை பெற முடியாது. எப்பொழுது ஆணவம் தாண்டவமாடுகின்றதோ நிச்சயமாக கடவுள் இரக்கம் நமக்கு கிடைக்காது. இந்த பரிசேயர் தனக்கு கடவுள் அருள் தேவையில்லை என்று அந்த மனநிலையோடு தன்னை முன்னிலைப்படுத்தி ஜெபிக்கின்ற பொழுது கடவுளிடம் அந்த ஜெபம் சென்று சேராமல் அந்த ஜெபம் தன்னிலே அது முழுமை பெற்று விடுகின்றது. கடவுளை சென்று நமது ஜெபம் சேர வேண்டுமென்றால் நாம் தாழ்ச்சியான மனநிலையோடு செய்கின்ற பொழுதுதான் அந்த ஜெபம் கடவுளை அடையும். அதைத்தான் அந்த வரி தண்டுபவர் ஆண்டவரை பார்க்கக்கூட துணிவில்லாமல், வானத்தை நோக்கி கண்களை உயர்த்தவும் துணிவில்லாமல், ஆண்டவரே நான் பாவி, என் மேல் இரக்கம் வையும் என்று வேண்டுகின்ற அந்த ஜெபம் இன்றைய முதல் வாசகத்திலே சொல்லப்படுவது போல முகில்களை கூட ஊடுருவி சென்று ஆண்டவரை அடையும். அவ்வாறு சென்று அடைகின்ற அந்த ஜெபம் நிச்சயமாக ஆறுதலையும் கடவுளின் மன்னிப்பையும் அருளையும் தரும் என்று நமக்கு சொல்லப்படுகின்றது. அன்பார்ந்தவர்களே, இன்றைய கால சூழலிலே நம்முடைய வாழ்விலும் நாம் பல வேளைகளிலே நாம் செய்கின்ற தவறுகளை ஏற்றுக்கொள்ள தயங்குகின்றோம். நாம் மன்னிப்பு கேட்பதற்கு தயங்குகின்றோம். நாம் செய்கின்ற செயல்களை நாம் நியாயப்படுத்துவதிலே குறிப்பாக இருக்கின்றோம். ஆனால் நாம் எப்பொழுது மற்றவர்களுக்கு செய்கின்ற அந்த தவறிலிருந்து மீண்டு அதை ஏற்றுக்கொள்கின்றோமோ, எப்பொழுது மன்னிப்பு கேட்கின்றோமோ, எப்பொழுது நமது தன்மானத்தை விட்டு நாம் செய்த தவறுகளை ஒப்புக்கொள்கின்றோமோ, எப்பொழுது மற்றவர்கள் உதவியை நாடுகின்றோமோ, அப்பொழுதுதான் நாமும் தாழ்ச்சி என்னும் வரத்தை பெற்றுக்கொள்ள முடியும். நாம் புனிதர்களாக வேண்டுமென்றால் நமக்கு முதன்மையாக இருக்க வேண்டிய இந்த பண்பு தாழ்ச்சி என்கின்ற பண்புதான். எப்பொழுது ஆணவம், அகந்தை நம்மிலே உருவெடுக்கின்றதோ, அப்பொழுது நாம் புனிதர்கள் ஆகின்ற அந்த நிலையிலிருந்து விலகிவிடுகின்றோம். தாழ்ச்சி என்கின்ற பண்புதான் நாம் புனிதர்களாக ஆவதற்கு முதற்படியாக இருக்கின்றது. ஒவ்வொரு புனிதரும் அவர்கள் வாழ்விலே தாழ்ச்சி என்கின்ற பண்பை முன்னிலைப்படுத்திதான் இருந்தார்கள். அன்னை மரியாவும் கூட, "இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தையின்படியே எனக்காகட்டும்" என்று அந்த தாழ்ச்சியான மனப்பான்மையோடு இருந்தபொழுதுதான் அவர் ஆண்டவரது அருளை நிறைவாக பெற்றுக்கொண்டு ஆண்டவருக்கு தாயாக இருக்க முடிந்தது. எனவே புனிதர்களையும் பின்பற்றி, அன்னை மரியாவையும் பின்பற்றி, தாழ்ச்சி உள்ளவர்களாக நமது ஜெபங்களை எல்லாம் தாழ்ச்சியான மனப்பான்மையோடு ஆண்டவரிடம் கொண்டு வருவோம். அவ்வாறு கொண்டு வருகின்ற பொழுது முகில்களை எட்டி முகில்களையும் ஊடுருவி ஆண்டவரிடம் சென்றடைந்து அவரது அருளையும் ஆசீரையும் மன்னிப்பையும் இரக்கத்தையும் நிறைவாக நாம் பெற்று ஆண்டவருக்கு ஏற்றவர்களாக இந்த உலகிலே வாழ முடியும். எனவே நமது வாழ்க்கை முழுவதும் தாழ்ச்சி உள்ளவர்களாக, இறைவனின் இரக்கத்திற்காக ஏங்குகின்றவர்களாக, மன்னிப்பு வேண்டுகின்றவர்களாக, நம்மையே நாம் துறந்து ஆண்டவரிடம் முழுமையாக நாம் சரணடைகின்றவர்களாக வாழ்வதற்கு இந்த திருப்பலியிலே தொடர்ந்து மன்றாடுவோம்.